இன்னொரு இந்திய மாணவரினுடைய அமெரிக்கா ட்ரீம் ஒரு கேள்விக்குறியில இருக்கு. அவரோட விசா அப்ளிகேஷனை இன்டர்வியூக்கு அப்புறம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம், ஒரு இந்திய பெண் வந்து அமெரிக்கால டூரிஸ்ட் விசா அப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த பெண்ணிடம் கேட்கப்பட்ட ரெண்டு கேள்விக்கு அப்புறம் அவங்களோட விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தது. அதுல முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க மேரிடா அன்மேரிடான்னு ஆபீசர் கேட்டிருக்காங்க. இவங்க அன்மேரிட்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதற்கு என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னா, அந்த பெண் வந்து நான் மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்புவேன் அப்படிங்கிறத தெளிவா சொல்லாம இருக்கலாம். அந்த ஆபீசரை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னும் அன்மேரிடா இருக்கிறீங்க, சோ நீங்க அமெரிக்கால போயிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு வகையில அவங்களோட விசாவை வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கலாம் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இப்போ அமெரிக்கால விசா அப்ளை பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கு அமெரிக்கால. இப்போ அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரிதான் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. அதனால விசா அப்ளை பண்ணிருக்கிறாரு. அவரோட அப்பா வந்து பிசினஸ் மேன். சோ பினான்சியலா எந்த பிரச்சனையுமே கிடையாது. டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டா வச்சிருக்கிறாங்க. பட் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டு கேள்விக்கு அப்புறமும் விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, எந்த யூனிவர்சிட்டியில போய் படிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களோட அப்பாவோட பிசினஸ் பத்தி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு அப்புறம் அவரோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன ரீசன்னே சொல்லாம அந்த ஸ்டூடெண்டோட விசா வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத சொல்றாங்க. அந்த ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பா எனக்கு விசா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவோட இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சோன்னுமே அவங்களோட ஃபேமிலிக்கே ஒரு ஷாக்கிங்கான விஷயமா அது போய் அமைஞ்சிருக்கு. ஏன்னா பினான்சியலாவும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எப்படியும் தன்னோட பையனை படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவோட அவரோட அப்பாவும் இருந்திருப்பாரு. ஆனா இது எல்லாமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் ஆகியிருக்கு. மறுபடியும் அவரோட அமெரிக்கா கனவு தள்ளி போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் மறுபடியும் அவங்களுக்கு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஃபியர் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னோட விசாவை ரிஜெக்ட் பண்ணிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோடவே வந்து இந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பொதுவா இப்படி நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இப்போ சமீப காலமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காரணம் இப்ப ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறைய ரூல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது நிறைய மாணவர்களை இப்போ பாதிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த மாதிரியான விசாக்களை எப்படி வந்து அவங்க நிராகரிக்கிறாங்க அப்படின்னா, two one four B section கீழே வந்து அவங்களோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. Two one four B section அப்படின்னா தன்னோட நாட்டோட போதுமான ஒரு டைஅப் இல்ல, ஸ்ட்ராங் டைஸ் இல்ல, அவங்க திரும்ப வருவாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளுமே இல்ல அப்படிங்கிறத ஆபீசர் உணர்ந்தாங்க அப்படின்னா அவங்களோட விசாவை ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இது அவங்க அமெரிக்கால இருந்துட்டு திரும்ப வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா இந்த two one four B section கீழே அவங்களோட விசாவை ரிஜெக்ட் பண்றாங்க. அதாவது அப்ளிகன்ஸும் வந்து சில விஷயங்களை வந்து கரெக்டா சொல்லியிருக்கணும், அவங்க சொல்ல வரக்கூடிய அந்த விஷயத்த தெளிவா விளக்கி இருக்கணும், ரொம்ப லென்த்தியா போகக்கூடாது, சில நேரம் லென்த்தியா போனாலும் பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இப்போ விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா மறுபடியும் அப்ளை பண்ணணும், மறுபடியும் செலவுகள் அதிகமாகும், மறுபடியும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தான் ஆளாகிறாங்க. அதாவது விசா அப்ளை பண்ணிருக்கிறவங்கள insufficient ties to home country அப்படிங்கிற ஒரு காரணத்தினால two one four B section படி ரிஜெக்ட் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு ஸ்டூடெண்டோட கனவு மட்டுமல்ல, அந்த ஃபேமிலியினுடைய நம்பிக்கையுமே வந்து கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. சோ விசா இன்டர்வியூக்கு போறப்போ ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு கான்பிடென்டா பேசணும் அப்படிங்கறது சொல்றாங்க.